ஈரோட்டில் செல்வமகள் திட்டம் விழிப்புணர்வு இந்திய அஞ்சல் துறை சார்பாக பல்வேறு கணக்குகள் துவங்கப்பட்டு மக்களுக்கு பயனுள்ள வகையில் திகழ்கிறது. அதனைத் தொடர்ந்து செல்வமகள் சேமிப்பு கணக்கு பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் காப்பாளர் மூலம் குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது ரூபாய் பணம் செலுத்தி கணக்கை துவங்கலாம் என்றும் பல்வேறு சலுகைகளின் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பன்னீர்செல்வம் பூங்காவில் ஈரோடு தலைமை அஞ்சல் அதிகாரி உமா மகேஸ்வரி தலைமையில் அஞ்சல் துறை ஊழியர்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அஞ்சல் துறையில் சார்பாக பல்வேறு கணக்குகள் தபால் அலுவலகத்தின் சார்பாக தொடங்கலாம். அதில் குறிப்பாக மகளிருக்காக துவங்கப்பட்ட திட்டம் தான் செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த திட்டத்தில் குறைந்தபட்ச தொகையாக இரநூத்தம்பது ரூபாய் செலுத்தி கணக்கை தொடங்கிக் கொள்ளலாம். மேலும் இந்த திட்டமானது பெண் குழந்தையின் மேற்படிப்புக்காக ஐம்பது பர்சன்ட் தொகையை பத்தாம் வகுப்பு இல்லை பதினெட்டு வயது பூர்த்தியான பெண் எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தோரு ஆண்டு முடிஞ்சதுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கணக்கை முடித்து கொள்ளலாம். இது வந்து மகளிருக்கான ஒரு சிறப்பான திட்டமாகும். இந்த திட்டத்தை வந்து நாங்கள் பன்னீர்செல்வம் பார்க்கில் கேம்ப் போட்டு நாங்கள் ஈரோடு தலைமை அஞ்சலகத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சேவிங் ஸ்கீமுக்கு வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தா போதும், பேலன்ஸ் வந்து ஐநூறு ரூபாய் இருந்தா போதும். அப்படி ஒரு ஸ்கீம். அடுத்தது மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு இரநூறுனா இரநூறு, நூறுனா நூறுன்னு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும் போடுற மாதிரி ஸ்கீம் இருக்கு. அது அஞ்சு வருஷம் ஸ்கீம். அது வந்து ஆர்டின்னு சொல்லுவோம், ரெக்கரிங் டெபாசிட் அக்கௌண்ட். அப்புறம் ஒரு அமௌண்ட் லம்பா ஒரு அமௌண்ட் போட்டு மாசம் மாசம் வட்டி வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட் சேவிங் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து அஞ்சு வருஷம்லாம் வேண்டாம், மினிமம் ஒன் இயர்ல எனக்கு வேணும்னா அந்த மாதிரி டைம் டெபாசிட்னும் இருக்குது. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி. நான் போட்டா டபுள் ஆகணும் அப்படிதான் எனக்கு வேணும்னா அதுக்கும் இருக்குது. நூத்தி பன்னெண்டு மாசத்துல டபுள் ஆகுற மாதிரி ஸ்கீம் இருக்கு. அது வந்து கேவிபின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்மளுடைய அரசாங்கம் பாத்தீங்கன்னா மகளிருக்கு.